To Kalanjiyam family. இன்னைக்கு வந்து பாலக்கீரை கடையல், அது கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் வந்து இப்படி பாலக்கீரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இது ஒரு கட் பாலக்கீரை, சின்ன வெங்காயம் வந்து 150 கிராம் ஆட்டம் தொளிச்சு வச்சிருக்குங்க. அப்படியே மொட்டு மொட்டா தொளிச்சு வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ 8 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ உங்களுக்கு வந்து பச்சை மிளகா பிடிக்கலன்னா நீங்க காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ கீரை கடையிறதுக்கு நான் வந்து மண் சட்டி வச்சு தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். ஒலை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அது வச்சிருக்கிறேன். ஒலை ஊற்றி வச்ச உடனேயுமே உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பார்த்துட்டு 2 எடுத்து வச்சுட்டு கடையலாம். அதுக்கப்புறம் காரம் பத்தலைன்னா அந்த ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அதனால நான் 8 மிளகா போட்டிருக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம கீரை கடையிலுக்கு ஊற்றி வச்சிருந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப வந்து இந்த கீரை போட்டுக்கலாம். வச்சிருந்த பாலக்கீரை சுத்தம் பண்ணி அப்படியே இலை இலையா வச்சிருக்கிறேன். பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அப்படியே போட்டுக்குங்க. இது பாருங்க, இவ்வளவு இருக்குது. ஆனா என்னடாங்குவீங்க, அமுத்துனீங்கன்னா எல்லாம் குறைஞ்சிரும். வேக வேக இது குறைஞ்சு உள்ள போகும். பாருங்க, நீ ஒரு கொதி வந்ததுன்னா எடுத்துடலாம். இது மூடி வச்சு வேக வச்சீங்கன்னா கலர் மாறிடும். பச்சை மிளகா முதல்ல போடுறதுக்கு பச்சை மிளகா கொஞ்சம் வேகணுங்கிறனால தான் வெந்திருக்குது. பாருங்க, நல்லா வெந்திருக்குது. வித்தியாசம் தெரியும் நம்ம போட்டதுக்கு. இப்பவுமே இந்த கீரை மட்டும் ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணணும். அது வேகிற போது அந்த தண்டு மட்டும் நசுக்கி பார்க்கணும். உங்களுக்கு அப்ப காட்டுறேன். பாருங்க, நம்ம போட்ட கீரை நல்லா நுர வந்துருச்சு. பாருங்க, இப்ப இந்த கீரை வந்து செக் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இனி ஆஃப் பண்ணிடணும். நீ விட்டீங்கன்னா கலர் மாறி போகும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். கீரை வெந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து எடுத்து வடிச்சிடணும். தண்ணி வடிக்கிறேன் பாருங்க. இப்போ இப்படி ஒரு வடி வச்சிருக்கிறேன், அதுல ஊத்திடுறேன். பாருங்க, நம்ம கீரையில் இருந்த தண்ணி ஃபுல்லா வடிஞ்சிருச்சு. வேற கீழே அப்படியே வடிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கீரை வந்து நம்ம ஆறுறதுக்கு இந்த மண் சட்டிலேயே போட்டு வச்சிடலாம். இப்ப கீரை வெந்துருச்சு, நம்ம வடிச்சு எடுத்து வச்சுட்டு ஆறுறதுக்கு. அது ஆறுறதுக்குள்ள கீரைக்கான தாளிப்பு பாத்திரலாம். அதுக்கு வந்து தாளிப்பு இல்லது சின்ன வெங்காயத்தை வணக்கி போடுறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். வடக்கல் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறனால அப்படி பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேண்டாட்டி ஆயில் கூட ஊற்றிக்குங்க. இல்லை வெண்ணெய் வேணாலும் வெண்ணெய் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, எடுத்து வச்சிருந்த சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிருங்க இந்த எண்ணெயில. அப்பதான் கீரைக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம போட்ட வெங்காயம் நல்லா வணங்கி டிரான்ஸ்பரண்டா இருக்குது. உங்களுக்கு பாத்தீங்கன்னாவே தெரியும் போட்டதுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும். இது வந்து இன்னும் கோல்டன் கலர் ப்ரௌன் ஆகும்னு. அந்த ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப இந்த பாலக்கீரை கடையலுக்கு நம்ம இந்த வெங்காயம் வணக்கிட்டு இருக்கிறோம். இந்த வெங்காயம் வணங்குறதுக்குள்ள இதை பத்தி சொல்றேன் நானு. இப்ப நீங்க பாலக்கீரை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டுருப்பீங்க, இல்லாட்டினா சப்பாத்தியில அரைச்சு போட்டு சாப்பிட்டுருப்பீங்க, இல்லாட்டினா palak பட்டர் பன்னீர் மசாலா அந்த மாதிரி ஏதாவது பண்ணி சாப்பிட்டுருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி கடைஞ்சு சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணுங்க நீங்க ஒரு தடவை எப்படி இருக்குதுன்னு. பாத்தீங்களா, இப்ப நம்ம போட்டிருந்த சின்ன வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இந்த மாதிரி ஆகணும், அப்பதான் கீரைக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப இதை ஆஃப் பண்ணிட்டு கீரை கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம வணக்கி வச்ச வெங்காயம் ஆறிடுச்சு. அந்த எண்ணெயோட அந்த கீரை கூட சேர்த்திக்குங்க. பாருங்க, இப்போ இந்த கீரை கடையலுக்கு வெங்காயம் போட்டோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இது இந்த கீரையில இருந்து நான் அந்த பச்சை மிளகால 3 மிளகா வெளியில எடுத்து வச்சிருக்கிறேன். கடைஞ்சி பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்புமே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வாங்க இப்ப கடையிறதுக்கு போகலாம். இப்போ கீரை போட்டு வெங்காயம் உப்பெல்லாம் போட்டு சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப கடையறக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, நம்ம கீரை வந்து இப்ப கடைஞ்சி எடுத்தாச்சு. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்ல மாத்திட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம அருமையான சுவையில பாலக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்க இந்த மாதிரி கடைஞ்சு பாருங்க, சாப்பாட்டுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். இதுல கடையலுங்கிறனால கிராமத்து ஸ்டைல்ல பண்ணி இருக்கிறது, அதனால இது வந்து கொஞ்சம் ஈஸா மசிய கடைஞ்சிருக்க மாட்டோம், ஓரளவுக்கு தான் இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்க மிக்சிலையும் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு சுத்து சுத்து எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.